ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல 4வது பாடல் பார்க்க போறோம். ஆதரித்து அமுதில் கோல் தோய்த்து அவயமம் அமைக்கும் தன்மை யாது என திகைக்கும் அல்லால் மதனர்க்கும் எழுத ஒண்ணா சீதையை தருதலாலே திருமகள் இருந்த செய்ய போது என பொலிந்து தோன்றும் பொன்மதில் மிதிலை புக்கார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆதரித்து மன்மதன் சீதையின் மேனியை போன்ற ஓர் அழகிய வடிவத்தை எழுத விரும்பி அமுதில் கோல் தோய்த்து அமுதத்தில் எழுதுகோலை தோய்த்துக் கொண்டு அவயமம் அமைக்கும் அவள் உறுப்புகளை சித்தரிக்கும் தன்மை யாது என விதமறியாமல் அவ்வகை எதுவோ என்று திகைக்கும் அல்லால் திகைத்து நிற்பானே அல்லாமல் மதனர்க்கும் அந்த மன்மதனுக்கும் எழுத ஒண்ணா எழுத முடியாத சீதையை தருதலாலே பேரழகு மிக்க சீதையை பெற்றதால் திருமகள் இருந்த லக்ஷ்மி வாழும் செய்ய போது என செந்தாமரை மலர் போல பொலிந்து தோன்றும் விளக்கமுற்று தோன்றும் பொன் மதில் மிதிலை புக்கார். பொன்மதில் சூழ்ந்த மிதிலை நகரினுள்ளே மூவரும் சென்றார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான பாடல். இதுல வந்து சீதையின் அழகு எப்பேற்பட்டது, அந்த சீதையினுடைய சீதை இருக்கக்கூடிய ஊரான மிதிலையை இவர்கள் சென்றடைந்தார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்பவுமே நம்ம பொதுவா ஒரு ஊருனுடைய சிறப்பு என்ன சொல்லுவோம், இந்த ஊர்ல மதுரையின் சிறப்பு அப்படின்னு சொன்னா முதல்ல அங்க என்ன கோவில் இருக்கு, அந்த ஊர்ல பிரசித்தி பெற்ற கோவில் தான் முதல்ல சொல்லுவோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான் ரொம்ப, இல்லாட்டி அழகர் கோவில், இந்த மாதிரி ரொம்ப பிரசித்தி பெற்ற இடம், அல்லது திருப்பரங்குன்றம் இருக்கு, இந்த மாதிரி தானே முதல்ல சொல்லுவோம். அடுத்தது அங்க அந்த வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க விஷயங்கள், அந்த இடத்துல என்னென்னலாம் நடந்தது, திருமலை நாயக்கர் மகால் இருந்தது, வெள்ளையர்களை எதிர்த்து பல பேர் அந்த இடத்துலதான் சூளுரைத்தார்கள், இந்த மாதிரியான வரலாற்று சிறப்பு சொல்லலாம். மேன்மக்கள் அங்க வசிக்கக்கூடிய, அங்க வசித்திருந்த, இதுவரைக்கும் அங்க வசித்திருந்த மேன்மக்கள் யார் யாரு, இது பாம்பன் சுவாமிகள் இருந்தாரு. இந்த மாதிரி ஒரு ஊரை பத்தி சொல்லணும்னா அந்த ஊர்ல யாரு ரொம்ப பிரமாதமா வசித்தார்கள் அல்ல வசிக்கின்றார்கள் அப்படின்னு தானே சொல்லணும். அந்த மாதிரி கம்பர் என்ன சொல்றாரு, சீதை இருக்கக்கூடிய மிதிலை அப்படின்னு. மிதிலைக்கு சிறப்பே சீதையின் பிறப்பினாலதான், சீதை அங்க இருக்கிறதுனாலதான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அது எப்பேற்பட்ட சீதை அப்படின்னு அடுத்தது வர்ணிக்கிறாரு. சீதையினுடைய அழகு எப்பேற்பட்டது அப்படின்னு. பொதுவாகவே மன்மதன் வந்து உலகத்தவர் அனைவரது அழகையும் வரையறுத்து உணரக்கூடியவன் அவன். ஆனா அப்பேற்பட்டவனுக்கே அவன் வந்து சீதையனுடைய அழக அவன் வந்து வரைய முடியாம ஓவியத்துல தீட்ட முடியாத படிக்கு சீதை அழகா இருக்கா அப்படின்னு சொல்றாரு. ஆண் பெண்களாகிய மக்களின் மனதிலே தான் மன்மதன் தோன்றுவான். ஏன்னா அவனுக்குன்னு ஒரு, அதனாலதான் அனங்கன் அப்படின்னு அவனுக்கு ஒரு பேரு, அதாவது உருவம் இல்லாதவன் அப்படின்னு. தனக்கு வடிவம் இல்லாத பொழுதும் அஞ்சே அஞ்சு அம்புகளை கொண்டு மூவலகையும் தன் வயப்படுத்தக்கூடிய திறமை பெற்றுள்ளவன். அப்பேற்பட்ட மன்மதனுக்கே அவன் வந்து எல்லை இல்லாத பேரழகு கொண்ட சீதை அப்படிங்கறதுனால அவளை உருவத்தை தானே சித்திரத்தில் அமைக்க விரும்பி, ஆனா அவனால முடியல அப்படின்னு. பொதுவா நம்ம இப்ப ஏதோ ஒரு ஓவியம் தீட்டணும் அப்படின்னா நம்ம வந்து என்ன சாயம், அந்த சாந்து, இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்குவோம். இல்லாட்டி இது சிற்பி கல்லுல செதுக்கிறதா இருந்தா கல்லு, அல்லது இது மண்ணுல எல்லாம் இப்பெல்லாம் இந்த சாண்ட் கேசல் எல்லாம் பண்றாங்களே அந்த மாதிரி மண்ணுலயும் செதுக்க முடியும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம எடுப்போம்ல. சீதையினுடைய பேரழகு அவளை வந்து சித்திரமாக வரையணும்னா இதெல்லாம் பத்தாது, அது வந்து அமுதம் தான் நிகரானது அப்படின்னு சொல்லிட்டு அமுதத்துல தோய்த்து, கோலை தோய்த்து, பிரஷை வந்து அமுதத்துல தோய்த்து இவர் வந்து மன்மதன் வந்து எழுத முயற்சி, ஓவியம் வரைய முயற்சி செய்கிறான். ஆனா எழுத ஒன் மதனர்க்கும் எழுத ஒன்னா அப்படின்னு சொல்றாரு. அவனாலேயே அப்படி சித்திரத்தை, சீதையை வந்து சித்திரமா வரைய முடியல அப்படின்னு சொல்றாரு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, ஏதோ சீதையனுடைய அழக வந்து அப்படியே ஓவியத்துல தீட்டி அவனை எழுதிட்டான், வரைஞ்சிட்டான். ஆனா ஒன்னு ரெண்டு உறுப்புகள் சரியா இல்ல அப்படின்னு, அப்படி இல்ல, அது வந்து ஒரு உறுப்பு கூட ஒன்ன கூட அவன் சரியா வரைய முடியல, அப்பேற்பட்ட பேரழகி அப்படிங்கறதையும் சொல்றாரு. ஏன்னா இந்த பாட்டுல அவர் வந்து அவயமம் அமைக்கும் தன்மை யாது என திகைக்கும் அல்லால் அப்படின்னா, இந்த உறுப்புகள் எல்லாம், அவ்வளவு சீதையினுடைய உறுப்புகள் எல்லாம் நான் எப்படி வரையறது அப்படின்னு யோசிச்சு திகைச்சு போய் நிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன, இன்னும் வரையவே ஆரம்பிக்கல, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவனால முடியல அப்படிங்கிறது அவள் திகைச்சு போய் நிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்பேற்பட்ட சீதையை தன்னுள் லக்ஷ்மி, சீதையாகிய லக்ஷ்மியை தன்னுள் கொண்ட மிதிலையை இவர்கள் மூவரும் சென்றடைந்தார்கள் அப்படின்னு சொல்றாரு கம்பர். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆதரித்து அமுதில் கோல் தோய்த்து அவயமம் அமைக்கும் தன்மை யாது என திகைக்கும் அல்லால் மதனர்க்கும் எழுத உண்ணா சீதையை தருதலாலே திருமகள் இருந்த செய்ய போது என பொலிந்து தோன்றும் பொன்மதில் மிதிலை புக்கார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.